கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மல்கியா மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாயிருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிடுவார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு முறை போதகர் தன் மக்களுக்கு இந்த வசனத்தை குறித்து போதித்துக் கொண்டிருந்த போது அதில் பங்கெடுத்த சில சகோதரிகளுக்கு எப்படி தட்டான் வெள்ளியை சுத்திகரிப்பான் என்றும் அந்த காரியம் எப்படி தேவனோடு சம்பந்தப்படுத்தி எழுதியிருக்கிறது என்றும் பார்க்க தோன்றியது. அதன்படி ஒரு சகோதரி தான் போய் தட்டானுடைய இடத்திற்கு சென்று பார்த்துவிட்டு அடுத்த வாரம் அதை குறித்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளப் போவதாக சொல்லி போனார்கள். அதன்படி ஒரு வெள்ளி தட்டானை கண்டுபிடித்து, அதாவது ஒரு வெள்ளி ஆச்சாரியை கண்டுபிடித்து அவர் எப்படி அதை சுத்திகரிக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு நாளை குறித்து அதன்படி அங்கு போனார்கள். தான் எதற்காக அப்படி கேட்கிறார்கள் என்பதை அந்த மனிதரிடம் எதுவும் சொல்லாமல் அவர் செய்வதை பார்க்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் பார்த்து கொண்டிருந்த போது அந்த தட்டான், அதாவது அந்த ஆச்சாரி, தன் கையில் இருந்த வெள்ளியை எடுத்து நெருப்பில் காட்ட ஆரம்பித்தார். அப்போது அவர் சொன்னார், இந்த வெள்ளி நெருப்பின் நடு மையத்தில் வைத்து சூடு காட்டப்பட வேண்டும். ஏனென்றால் நடுவில் தான் நெருப்பின் அதிகபட்சம் சூடு இருக்கும். அப்படி காண்பித்தால் தான் வெள்ளியில் இருக்கிற அழுக்கு எல்லாம் மாறும் என்று கூறினார். அப்போது அந்த சகோதரி அந்த ஆச்சாரியிடம், நீர் உட்கார்ந்துதான் அதை நெருப்பில் காட்ட வேண்டுமா என்று கேட்டதற்கு அவர், ஆம், அந்த வெள்ளி நெருப்பில் காட்டி முடியும் வரை நான் இங்கு உட்கார்ந்து தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, என் கண்கள் அதன் மேலேயே இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் அதிக நேரம் இந்த வெள்ளி நெருப்பில் இருந்தால் அது ஒன்றுமில்லாமல் சேதமாகி போய்விடும் என்று கூறினார். அதை கேட்ட அந்த சகோதரி சற்று நேரம் அமைதலாயிருந்த பின், நீர் எப்படி இந்த வெள்ளி சுத்தமாயிற்று என்று அறிவீர் என்று கேட்டதற்கு அவர், அது மிகவும் சுலபம், என் சாயல் அதில் தெரியும் என்று கூறினார். ஓ, எத்தனை உண்மை! நம் தேவன் எத்தனை அருமையானவர்! நீங்கள் ஒருவேளை நெருப்பின் நடுவில் போடப்பட்ட வெள்ளியை போல் இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? என்னால் தாங்க முடியாத வேதனைகளும் சோதனைகளும் என்னை சூழ இருக்கிறது என்று துவண்டு போயிருக்கிறீர்களா? தேவன் உங்களை உட்கார்ந்து வெள்ளியை புடமிடுகிறது போல புடமிட்டுக் கொண்டிருக்கிறாராம். அவர் புடமிட்டு முடியும் மட்டும் அவருடைய கண்கள் உங்கள் மேலேயே இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்கள் அசுத்தங்களும் குறைகளும் மாறி போய் அவருடைய சாயல் உங்களில் தெரியும் வரை நீங்கள் புடமிடப்படுகிறீர்கள். மனம் சோர்ந்து போக வேண்டாம். என்னால் தாங்க முடியாத அளவு பாடுகள் இருக்கிறதே என்று மனம் துவள வேண்டாம். நெருப்பின் நடுமையத்தில் காட்டப்பட்ட வெள்ளி எப்படி தூய்மையாய் மாறுகிறதோ அப்படி நீங்களும் தூய்மையாய் மாறுகிறீர்கள். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாயிருக்கும்படிக்கு நீதியாய் காணிக்கை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவாராம். ஆம், கர்த்தர் நம்மை ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் அழைத்திருக்கிறபடியால் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருக்கு சுத்தமான இருதயத்திலிருந்து துதி பலிகளையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாக அவருக்கு செலுத்தும்படியாகவும் அவர் நம்மை புடமிட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். அவர் புடமிட்டு முடியும் போது நாம் மிகவும் தூய்மையாகவும் அவருக்கே சொந்தமானவர்களாகவும் அவர்களுடைய சாயலாகவும் இருப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்கிறவராக இருக்கிறார். நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் சுத்தமாய் மாற வேண்டும் என்பதற்காக, நாங்கள் உம்முடையவர்களாக வேண்டும் என்பதற்காக சோதனைகளையும் பாடுகளையும் எங்களுக்கு அனுமதிக்கிறவரே, உமக்கு நன்றி. நீ சோதித்து முடித்த பின்பு நாங்கள் சுத்தமாய் விளங்குவோமே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தாங்க முடியாத அளவு சோதிக்காமல் எங்கள் மேல் உமது கண்களை வைத்து சரியான நேரத்தில் எங்களை விடுவித்து பாதுகாக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அவைகளை தாங்கிக் கொள்ள எங்களை பலப்படுத்தும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.